வணக்கம் வெளி. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே உள்ள பூங்கவர்நத்தம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் சண்முகம். இவருக்கு 58 வயசாகுது. இவர் ஒரு மேலக்கலைஞர். கச்சேரி இல்லாத சமயங்களில் விவசாய பணிகளையும் செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி தான் மாரியம்மாள். இவங்களுக்கு 45 வயசாகுது. மாரியம்மாள் சண்முகத்துடைய முதல் மனைவி அல்ல, சண்முகத்துடைய இரண்டாவது மனைவி. இவருடைய முதல் மனைவி சண்முகத்தை பிரிஞ்சு போயிட்டாங்க. பிரிஞ்சு போனவங்க அவங்களுடைய குழந்தையை அழைச்சிட்டு போகாமல் சண்முகத்துக்கிட்டே விட்டுட்டு போயிட்டாங்க. இதனால் சண்முகம் ஒரு மகனையும் மகளையும் வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டார். அதனால தான் அவர் இரண்டாவதாக மாரியம்மாளை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. திருமணத்துக்கு பிறகு மாரியம்மாளுக்கும் 3 குழந்தைங்க பிறந்துச்சு. 2 மகள்களும் ஒரு மகனும், மொத்தம் 5 பேர். சண்முகத்துக்கு மொத்தம் 5 பிள்ளைங்க. இதில் கடைசி மகனை தவிர எல்லாத்துக்குமே திருமணம் ஆயிருச்சு. அவங்க எல்லாருமே திருமணம் முடிஞ்ச பிறகு வெளியூரில் தான் வசிச்சுட்டு வராங்க. கடைசி மகனும் கூட சித்த மருத்துவ படிப்பை முடிச்சுட்டு அவனும் கோயம்புத்தூர்ல பணியாற்றிட்டு வராங்க. மாரியம்மாளை பூங்கவர்நத்தம் பஞ்சாயத்தில் துப்புரவு தொழிலாளியாக வேலை செஞ்சுட்டு வராங்க. சண்முகம் அடிக்கடி மேளம் அடிப்பதற்காக வெளியூருக்கு போயிடுவார். இதனால் மாரியம்மாள் மட்டும்தான் வீட்டில் தனியாக இருந்திருக்காங்க. மாரியம்மாளுடைய எதிர் வீட்டை சேர்ந்தவர் தான் சித்திரவேல் மகனான ராமமூர்த்தி. இவருக்கு 28 வயசாகுது. ராமமூர்த்திக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இவரும் அதே பஞ்சாயத்தில் குடிநீர் பம்பு ஆபரேட்டராக வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இதன் காரணமாக இவங்க 2 பேருக்கும் இடையே பழக்கமும் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் சண்முகத்துடைய வீட்டுக்கு எதிரேயே ராமமூர்த்தி புதிதாக ஒரு வீடு கட்டிட்டு வந்திருக்காரு. தினமும் கட்டிட தொழிலாளருடன் காலையில் அவர் வீட்டுக்கு வருவார். அப்போ எதிர் வீட்டில் தனிமையில் இருந்த மாரியம்மாளுடன் பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டாரு. இந்த பழக்கம் நாடையில் நெருங்கி பழகும் அளவுக்கு சென்றிருக்கு. இந்த பழக்கம் நடுவில் தகாத உறவாக மாறியிருக்கு. இதனால் கட்டிட வேலைக்கு வருவது போல வந்த சண்முகம் வீட்டில் காலையில் தண்ணி அடிக்கிறதுக்காக வந்துட்டு அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தனிமையில் இருக்கக்கூடிய மாரியம்மாளுடைய வீட்டுக்கு போயிட்டு அவருடன் காலையில் 5 மணிக்கெல்லாம் உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காரு. இந்த விஷயம் எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக ராமமூர்த்தியுடைய தகாத உறவு சண்முகத்துக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் அவருடைய மனைவியை கண்டிச்சிருக்காரு. இவங்க 2 பேரையும் என்னதான் கண்டிச்சாலும் இவங்க அதை கேட்குற மாதிரியில் இவங்களுடைய தகாத உறவை தொடர்ந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ராமமூர்த்திக்கு ஊரில் கொஞ்சம் நல்ல பேர் இருக்குது. அவர் யார் என்ன உதவி கேட்டாலும் தட்டாமல் செய்கிறாரு. அதனால் அவருக்கு ரொம்ப நல்ல பேரே இருக்குது. ஒரு கட்டத்தில் சண்முகம் ராமமூர்த்திக்கும் தன்னுடைய மனைவியான மாரியம்மாளுக்கும் தவறான தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்கிட்ட சொல்லிட்டாரு. ஊரில் பஞ்சாயத்து கூட்டணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் அதை யாருமே நம்பவே இல்லை. இல்லை, ராமமூர்த்தி ரொம்ப நல்ல பையன், அவனை பற்றி இவர் தான் தப்பாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி இவரை தகாத உறவை இவர் சொல்லியும் யாரும் காது கொடுத்து கூட கேட்கல. ஒரு கட்டத்தில் மாரியம்மாளே தன்னுடைய கணவன் இப்படி எல்லாத்தையுமே சொல்லிட்டு தெரியாரு அப்படின்னு சொல்லிட்டு, என் வயசு என்ன, அந்த பையன் வயசு என்ன, இப்படி என் மேலே அபாண்டமாக பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்களும் ஊரெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் ஊர்க்காரங்களே சண்முகத்தை கூப்பிட்டு அவரை தான் சமாதானப்படுத்துகிறாங்க. இல்லைப்பா, உன் பொண்டாட்டிலாம் அப்படி எதுவும் பண்ணியிருக்க மாட்டா, நீ தான் ஏதோ தப்பாக நினச்சிட்டு இருக்க, அந்த பையன் வயசு என்ன, உன் பொண்டாட்டியோட வயசு என்ன, இப்படிலாம் நீ நினைக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சண்முகத்துக்கு தான் புத்திமதி சொன்னாங்க. எதிர் வீட்டில் இருக்கிறதால ஏதோ கொஞ்சம் பார்த்து பேசுகிறாங்க, அதை நீ வந்து தப்பாக நினச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சண்முகத்துக்கு தான் வந்து புத்திமதி சொன்னாங்க. என்னடா இப்படி நம்ம சொல்லி யாருமே நம்பலையே, அப்போ இவங்களை கையும் களவுமா நம்ம இவங்களுக்கு மாட்டி விடணும், கேமரா வச்சு நம்ம இவங்க தனிமையில் இருக்கிறத வீடியோ எடுத்து நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து முடிவு பண்ணுறாரு. இதனால் தாங்கிட்ட ஏற்கனவே ஒரு 2 ஃபோன் இருந்தும் கேமரா வந்து நல்லா தெளிவாக இருக்கணும், படம் நல்லா கிளியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காஸ்ட்லியாக வந்து ஒரு மொபைல் ஃபோனையும் வாங்குறாரு. இடையில வந்து அவர் சென்னைக்கு ஒரு வேலையை போனார். அங்கே போய் தன்னுடைய நண்பன்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு நல்ல ஃபோன் வாங்கித்தா, படம் வந்து அழகாக இருக்கணும், கேமரா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஸ்ட்லியான ஒரு ஃபோனையும் வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்தவர் மொத்தம் 3 ஃபோனை வாங்கிட்டு வந்திருக்காரு. அதில் அதாவது தன்னுடைய 2 ஃபோனையும் சேர்த்து மொத்தம் 3 ஃபோனையும், வீட்டுக்கு வெளியே ஒரு ஃபோனையும், வீட்டுக்கு உள்ளே ஒரு ஃபோனையும், அப்புறம் ஜன்னல் ஓரத்தில் கோணிப்பையில் மறைச்சி வச்சு வீடியோ எடுக்கிற மாதிரி 3 ஃபோனையும் வந்து ஒளிச்சு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் மனைவியும் கள்ளக்காதலும் தனிமை இருக்கிறத கையும் களவுமா பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து ஒரு பிளான் போடுறாரு. எனக்கு கச்சேரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து வெளியூருக்கு போயிடுறாரு. வெளியூருக்கு போகிறதா சொல்லிட்டு போனவர் நைட்டு அதிகமாக மது அருந்திவிட்டு போதையில் தள்ளாடியபடியே வீட்டுக்கு வராரு. போதையின் உச்சத்திலேயே வீட்டுக்கு வெளியே படுத்து தூங்குவது போல சண்முகம் வந்து நாடகம் ஆடுகிறாரு. தன்னுடைய கணவன் கச்சேரிக்கு போனால் நைட்டு வரமாட்டார், மறுநாள் தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியை வந்து ஏற்கனவே ராமமூர்த்தியை நைட்டு தனிமையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி காலை இப்படி வந்து வீட்டு வாசலில் இப்படி மது போதையில் வந்து அவர் தள்ளாடிபடி படுத்து கிடக்கிறத பார்த்துட்டு ராமமூர்த்தி தன்னுடைய கள்ளக்காதல்கிட்ட, அதாவது சண்முகத்துடைய மனைவி கிட்ட நான் வரவா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவங்களும் இல்லை, அவர் நல்ல மது போதையில் இருக்கிறாரு, அதனால் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு 1 மணிக்கு உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மாரியம்மாள் வந்து அந்த 28 பையனான ராமமூர்த்தியை வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. அவரும் சரி ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரும் போயிடுறாரு. போதையினுடைய உச்சத்தில் வீட்டுக்கு வெளியே படுத்து தூங்குவது போல சண்முகம் நாடமாடிட்டு இருந்தார். அப்போ ராமமூர்த்தி வீட்டுக்குள்ளே போகிறதையும் வந்து சண்முகம் கவனிக்கிறாரு. சரி, நம்ம வீட்டுக்குள்ளே வந்து 2 கேமரா வச்சுருக்கோம், கண்டிப்பாக அந்த 2 கேமராலையும் இவன் வீட்டுக்குள்ளே வர்றதும் போகிறதும் எல்லாமே வந்து பதிவாகும், ஜாலியாக இருப்பதும் பதிவாயிரும். இந்த விஷயத்தை நாளைக்கு காலையில் எந்திரிச்சதுமே ஊர்க்காரங்க கிட்ட நம்ம காட்டி நம்மளுடைய மனைவியையும் அவருடைய கள்ளக்காதலையும் நம்ம ஊருக்கு முன்னாடி வந்து எல்லாத்தையும் வந்து நிறுத்தி காமிச்சிடலாம், அப்போ தான் நம்ம எல்லாரும் நம்புவாங்க, இந்த வீடியோ பார்த்தா தான் நம்ம நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு 2 மணிக்கிட்ட சண்முகம் வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த சமயத்தில் தான் வீட்டுக்குள்ளே அவங்க 2 பேரும் உல்லாசமாக இருக்கும்போது முனங்கல் சத்தம் வந்து கேட்க ஆரம்பிக்குது. சண்முகத்துடைய காதில் அவங்க 2 பேரும் ஜாலியாக இருக்கிறது, பேசிக்கொள்வது, அந்த சத்தங்கள் கேட்டதும் இவரை வந்து டிஸ்டர்ப் ஆகிறாரு. நான் அவருடைய பிளானே வந்து இந்த வீடியோவை எடுத்து மக்கள்கிட்ட காட்டணும், ஊர்க்காரங்க நம்மளை நம்பணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் கேமரா போட்டு இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இந்த மாதிரி அவங்க எழுப்பக்கூடிய அந்த சத்தத்தை கேட்டதுமே இவர் டிஸ்டர்ப் ஆகிறாரு. இவருக்கு இன்னும் ஆத்திரம் அதிகமாகுது. நம்ம வந்து இந்த தகாத உறவை கைவிடு மாதிரி சொல்லியும் தன்னுடைய மனைவி கைவிடவே இல்லை. நம்ம ஊர்க்கிட்ட இந்த பஞ்சாயத்தை கொண்டு போனாலும் கூட என் வயசு என்ன அவன் வயசு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்காரங்க எல்லாருமே என்ன தப்பாக நினைக்கிற மாதிரி இப்படி பண்ணிட்டான். ஆனால் இப்போ நான் வீட்டு வாசலில் படுத்து கிடக்கும் போது கூட அவனை கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே போய் வந்து உல்லாசம் இருக்கிறா, அவளுக்கு எவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆத்திரம் வந்து தலையேறுது. இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற சண்முகம் என்ன பண்ணார்னா, நம்ம தூங்கின மாதிரி நடிச்சதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாருன்னா எந்திரிச்சு வீட்டுக்குள்ளே போய் நிற்கிறாரு. இதை பார்த்ததுமே அந்த ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. பின்னர் சண்முகம் வீட்டில் இருந்த அரிவாளை எடுத்து வந்து மாரியம்மாளையும் ராமமூர்த்தியும் சர மாரியாக வெட்டுறாரு. இதில் ரெண்டு பேருமே ரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து பரிதாபமாக இறந்து போயிடறாங்க. அதன் பிறகும் வந்து சண்முகத்துக்கு ஆத்திரம் தீரலை. ராமமூர்த்தியுடைய தலையை துண்டாக வெட்டி வீசுறாரு. அதுக்கப்புறம் அவன் வீட்டிலேயே வந்து நைட்டு 2 மணிக்கெல்லாம் இந்த சம்பவத்தை செஞ்சதால் நைட்லேயே வந்து வீட்டிலேயே வந்து அவர் படுத்து கொண்டார். காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சதுமே சண்முகம் நேராக பசுவந்தனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பிட்டார். ரத்தம் சொட்ட சொட்ட அரிவாளோட வீட்டிலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் நடந்தே பசுவந்தனை காவல் நிலையத்துக்கு போய் அவர் சரணடைகிறார். அங்கு தன்னுடைய மனைவியையும் கள்ளக்காதனையும் கொலை செய்த விவரத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் வந்து கையும் களவுமா பிடிக்கணும் தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்காக நான் வீட்டில் வந்து கேமராலாம் செட் பண்ணியிருந்தேன். ஆனால் நைட்டு 2 மணிக்கு அவங்க உல்லாசமாக இருந்ததும் அதனால் எனக்கு கேட்ட அந்த சத்தத்தின் காரணமாகவும் முனங்கல் சத்தத்தால் எனக்கு வெறியேறி அவங்கள நான் ஸ்பாட்லேயே வந்து கொண்டு வீசி அருவாளை வச்சு வெட்டி சரமாரியாக வெட்டி கொன்னுட்டேன் அப்படிங்கிற மாதிரி நடந்த விஷயத்தை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து சொல்கிறாரு. இதைத் தொடர்ந்து மணியாச்சி துணை போலீஸ் சூப்பரண்டான ரவிச்சந்திரன், பசுவந்தனை போலீஸ் இன்ஸ்பெக்டரான மணிமொழி மற்றும் சில போலீசார் வந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து போய் மாரியம்மாள் மற்றும் ராமமூர்த்தி ஆகியோருடைய உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. பின்னர் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து சண்முகத்தையும் கைது செய்து விசாரணை நடத்தி வராங்க. ஒட்டப்பிடாரம் அருகே மனைவியை கள்ளக்காதனையும் மேல கலைஞரான அவருடைய கணவனை வெற்றி கொடூரமாக கொலை செய்த இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்வுகளையும் ஏற்படுத்தியிருந்துச்சு. ஸோ இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.